ஆண்டுதோறும் செப்டம்பர் மாதம் முழுவதும் ஊட்டச்சத்து மாத விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. வேலூர் மாவட்டத்தில் உள்ள அங்கன்வாடி மையங்களிலும் இவ்விழாவானது கொண்டாடப்பட்டு வருகிறது. இரத்த சோகை தவிர்த்தல், குழந்தையின் வளர்ச்சியை கண்காணித்தல், சரியான நேரத்தில் சரியான அளவில் இணை உணவு வழங்குதல், முன்பருவ கல்வியை மேம்படுத்துதல், ஊட்டச்சத்து நிலையை மேம்படுத்த ஒருங்கிணைந்து செயல்படுத்துதல் என்ற தலைப்புகளில் ஊட்டச்சத்து மாத விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் அடிப்படையில் வேலூரில் நடைபெற்ற தேசிய ஊட்டச்சத்து மாத விழாவின் ஒரு நிகழ்வாக ஊட்டச்சத்து மாத உறுதிமொழியை மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி சுப்புலட்சுமி தலைமையில் அங்கன்வாடி பணியாளர்கள் எடுத்துக்கொண்டனர். அப்பொழுது பேசிய ஆட்சியர், ஆரோக்கியம் என்பது சரிவிகித சத்தான ஆரோக்கியமான உணவு, தூய்மையான குடிநீர், சுகாதாரம், சரியான தாய்மை, பச்சிளம் மற்றும் குழந்தைகளுக்கான உணவு ஊட்டும் பழக்க வழக்கங்கள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். ஒவ்வொரு தாய் மற்றும் குழந்தையும் ஊட்டச்சத்து குறைபாடு இல்லாத ஆரோக்கியமான உடல்நிலையை பெறுவதற்கான விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். ஒவ்வொரு வீடு, ஒவ்வொரு பள்ளி, ஒவ்வொரு கிராமம், ஒவ்வொரு நகரமும் ஊட்டச்சத்துள்ள உணவு மற்றும் நலவாழ்வு சம்பந்தமான கருத்துக்களை தெரிவிக்க வேண்டும் என்று அவர் கூறினார். இந்திய தர நிர்ணய அமைவனம் சார்பில் பள்ளி அறிவியல் ஆசிரியர்களுக்கான தரநிலைகள் வழியாக அறிவியலை கற்றல் என்ற பயிற்சி திட்டம் அண்மையில் வேலூரில் நடைபெற்றது. இந்திய தர நிர்ணய அமைவனத்தின் இணை இயக்குநர் கௌதம் இதனை துவக்கி வைத்தார். அப்பொழுது பேசிய அவர்,
மத்திய அரசாங்கம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறுநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட பொருட்களை கம்பல் கட்டாய தரச்சான்று கீழே வரணும்னு சொல்லிட்டு உத்தரவு போட்டிருக்காங்க. அதாவது கட்டாய சான்றிதழ்னா எல்லா இந்த மாதிரி அறுநூத்தி ஐம்பது பொருட்கள்லையும் வந்து ஐஎஸ்ஐ முத்திரைங்கிறது போட்டு தான் வந்து தயாரிக்கணும், பொருட்களை விற்கணும். அது எதுக்காக சொல்றாங்கன்னா மக்களோட பாதுகாப்பு, நிறைய பேர் யூஸ் பண்றதுனால அதோட சேஃப்டி, அதோட தரம், அதை வந்து முன்னிறுத்தி இந்த பொருட்களை வந்து கட்டாயமாக்கியிருக்காங்க.
இந்த பயிற்சி திட்டத்தில் கலந்து கொண்ட அறிவியல் ஆசிரியர்கள் கூறும்பொழுது,
பிஎஸ் கேப் கேர் ஆப்பை வந்து யூஸ் பண்ணி நாம் எந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ணாலும் வாங்கினாலும் வாங்குறதுக்கு முன்னாடி அதை செக் பண்ணணும் அப்படின்ட்டு நாங்களும் இன்டிமேட் பண்ணிட்டு தான் இருக்கோம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு.
பயிற்சி திட்டத்தில் வேலூர், திருவண்ணாமலை, திருப்பத்தூர் ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்த சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட பள்ளி அறிவியல் ஆசிரியர்கள் பங்கேற்றனர். வேலூரில் அண்மையில் மாநில பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் பால்வளத்துறையில் செயல்படுத்தப்பட்டு வரும் திட்டங்கள் குறித்து ஆய்வு செய்தார். பின்னர் பள்ளிகொண்ட அருகே வல்லண்டராமம் என்ற கிராமத்தில் பால் குளிரூட்டும் நிலையத்தையும் அமைச்சர் திறந்து வைத்தார். அப்பொழுது பேசிய அவர், கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு வேலூர் மாவட்டத்தில் முப்பதாயிரம் லிட்டர் பால் கொள்முதல் அதிகரித்திருப்பதாகவும் கூறினார். கோடை காலத்தில் வெப்பம் அதிகமாக காணப்படும் வேலூர் மாவட்டத்தை பசுமை நிறைந்த மாவட்டமாக மாற்ற அனைத்து மலைப்பகுதிகளிலும் மரக்கன்றுகளை நடுவதற்கான முயற்சியில் தனியார் கல்லூரி மாணவிகள் ஐந்து லட்சம் விதைப்பந்துகளை தயாரிக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர்.
அதன் தொடக்க விழா அண்மையில் நடைபெற்றது. அந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி சுப்புலட்சுமி பங்கேற்று பேசும்போது,
மகாத்மா காந்தி ஊரக வேலை திட்டத்தின் கீழ் பத்து லட்சம் மரக்கன்றுகள் ஒவ்வொரு நமக்கு இருநூத்தி நாற்பத்தி ஏழு பஞ்சாயத்து இருக்கு. ஒவ்வொரு பஞ்சாயத்திலையும் முதல்ல ஆயிரம் மரம் நடுவோம் என்று சொல்லி முதல் கட்டமாக பத்தாயிரம் மரங்கள் பெற்று அதையும் ஒவ்வொரு பஞ்சாயத்துக்கும் கொடுத்திருக்கோம். அஞ்சு லட்சம் விதை பந்துகள் செய்து அந்த விதை பந்துகளை எந்த மலைகளிலெல்லாம் வேலூரை சுற்றி மிக குறைவாக மரங்கள் இருக்கிறதோ அந்த ஐந்து மலைகளில் நாங்கள் விரைவிலே கொண்டு இதை நல்ல இன்னைக்கு நீங்க செஞ்ச விதை பந்தை காய வைத்து பின்னர் கொண்டு அங்கு தூவ இருக்கிறோம். அடுத்த ஆண்டுக்குள் அந்த மலைகள் எல்லாம் பசுமை நிறைந்த மலைகளாக ஆக்குவதில் உங்கள் ஒவ்வொருவருடைய பங்கு.
வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அருகே ராஜாக்குப்பம் பகுதியில் வசிப்பவர் கோபிநாத். கடந்த பத்து வருடங்களாக ராஜாக்குப்பம் அரசு நடுநிலைப் பள்ளியில் ஆசிரியராக பணிபுரிந்து வரும் நிலையில் மாணவர்களுக்கு கல்வியை எளிய முறையில் வழங்க வேண்டும் என்ற நோக்கில் ஆடல் பாடல் மற்றும் கலை நிகழ்ச்சிகள், வில்லுப்பாட்டுகள் ஆகியவற்றுடன் மாணவர்களுக்கு கல்வியை கற்றுக் கொடுக்கிறார். இவரின் சேவையை பாராட்டி இந்த ஆண்டுக்கான தேசிய நல்லாசிரியர் விருதினை குடியரசுத் தலைவரிடம் பெற்றார். இது குறித்து ஆசிரியர் கோபிநாத் கூறும்பொழுது,
ஒரு ஆசிரியராக பணியாற்றி என்னால் முடிந்த அளவிற்கு ஆசிரியர் பணியோடு சேர்ந்து இந்த சமூக பணியையும் செய்து கொண்டு வருகிறேன். அதற்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய அங்கீகாரமாக கடந்த ஆசிரியர் தினத்தன்று மேதகு இந்திய குடியரசுத் தலைவர் அவர்களிடம் தேசிய நல்லாசிரியர் விருது பெற்று வீடு திரும்பினேன். எனது களப்பணியும் கல்வி பணியும் மேலும் சிறந்து விளங்க இன்னும் வேகமாக இந்த களத்தில் நான் செயல்பட இது பெருவுதவியாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன்.